தவக்கால பயணம் நாள் 24. நல்லுறவு. மற்றவர்களை மன்னிக்காமல் இருந்தால் இறைவனிடம் நாம் எப்படி மன்னிப்பு பெற முடியும்? அங்கேயே பலிபீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பின்பு வந்து உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள். மத்தேயு அதிகாரம் 5 இறைவசனம் 24. இறைவனிடம் நாம் பாவ மன்னிப்பை எதிர்பார்க்கிறோம். அதை போலவே நாம் மற்றவர்களை மன்னிக்கிறோமா? நாம் எவரையும் விரோதமாக பார்க்காமல் சமாதானத்தோடு வாழ முயல்கிறோமா? இறைவனின் முன் தூய்மையாக நிற்க உள்ளத்தில் உள்ள பகையை விட்டுவிடுகிறோமா? நான் எந்த உறவுகளை மீண்டும் இணைக்க வேண்டும்? யாரை நான் மன்னிக்க முடியாமல் வைத்திருக்கிறேன்? இன்றே நல்லுறவை ஏற்படுத்துங்கள், தாமதிக்காதீர்கள்.